வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான தபால் மூல வாக்கெடுப்பு இன்றுடன் நிறைவடைந்துள்ளது. கடும் மின்னல் தொடர்பில் எச்சரிக்கை விடுத்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று காற்றின் தரம் ஆரோக்கியமான நிலையில் காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் கட்டுப்பாட்டிலுள்ள எல்பிட்டிய பிரதேச சபையில் ஊழல் நடைபெறுவதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆண்டில் இலங்கை ரூபாய் 2.2% வீழ்ச்சியடைந்துள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் அரச மற்றும் அரை அரச துறைகளில் பணியாற்றும் ஊழியர்களின் எண்ணிக்கை 11,50,000 தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கந்தளாய் குளத்தின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதால் 10 வான்கதவுகளும் நேற்று இரவு திறக்கப்பட்டுள்ளன. தென்னிலங்கையில் 2 பேருந்துகள் நேருக்கு நேர் மோதியதில் 30 பேர் படுகாயமடைந்துள்ளனர். கனடாவில் புதிய பிரதமரை தெரிவு செய்வதற்கான தேர்தலில் மார்க் கார்னியின் லிபரல் கட்சி வெற்றி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கு இந்தியாவுடன் போர் மூளும் அபாயம் நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான தபால் மூல வாக்கெடுப்பு இன்றுடன் நிறைவடைந்துள்ளது.
உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான தபால் மூல வாக்கெடுப்பு இன்றுடன் நிறைவடைகின்றது. இதுவரையான காலப்பகுதியில் வாக்களிக்காத அரச உத்தியோகத்தர்கள் இன்று தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தபால் மூல வாக்களிப்புக்கு தகுதி பெற்றுள்ள அரச உத்தியோகத்தர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தல் எதிர்வரும் மே மாதம் 6ஆம் நாள் நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் கடமைகளில் ஈடுபடும் அரச உத்தியோகத்தர்களுக்கான தபால் மூல வாக்களிப்பிற்கு 4 நாட்கள் ஒதுக்கப்பட்டன. இதற்கமைய கடந்த வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை ஆகிய நாட்களில் முதற்கட்டமாக தபால் மூல வாக்களிப்பு நடைபெற்றது. அதேபோல் நேற்று திங்கட்கிழமை மூன்றாவது நாளாக வாக்கெடுப்பு நடைபெற்றது. இறுதியாக இன்று செவ்வாய்க்கிழமை தபால் மூல வாக்களிப்பு நடைபெற்றுள்ளது. தபால் மூல வாக்களிப்புக்கு ஒதுக்கப்பட்ட 4 நாட்கள் இன்றுடன் நிறைவடைகின்ற நிலையில் தபால் மூல வாக்களிப்புக்கு தகுதி பெற்றுள்ள அரச உத்தியோகத்தர்கள் தவறாமல் இன்று வாக்களிக்க வேண்டும் என்றும் வாக்களிப்புக்கான கால அவகாசம் இனி வழங்கப்பட மாட்டாது என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை விநியோகம் இன்றுடன் நிறைவடைந்துள்ளது. இதுவரையான காலப்பகுதியில் வாக்காளர் அட்டைகள் கிடைக்கப்பெறாதவர்கள் தமது வதிவிட பகுதியில் உள்ள தபால் நிலையத்திற்கு சென்று தமது ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்திய பின்னர் தமது வாக்காளர் அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு வாக்காளர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது.
கடும் மின்னல் தொடர்பில் எச்சரிக்கை விடுத்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது.
கடும் மின்னல் தொடர்பில் எச்சரிக்கை விடுத்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இன்று நண்பகல் 12 மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பு இன்றிரவு 11 மணி வரை செல்லுபடியாகும் என்று திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. கிழக்கு, ஊவா, மத்திய, வடமத்திய, வடக்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் குருநாகல் மாவட்டத்திலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் இடியுடன் கூடிய மழை மற்றும் பலத்த மின்னலுக்கான அதிக வாய்ப்பு காணப்படுவதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மேலும் மின்னலினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது.
நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று காற்றின் தரம் ஆரோக்கியமான நிலையில் காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று காற்றின் தரம் ஆரோக்கியமான நிலையில் காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றாடல் கற்கைகள் மற்றும் சேவைகள் பிரிவும் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் வாகன புகை பரீட்சை நம்பிக்கை நிதியமும் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அடுத்த 24 மணித்தியாலங்களுக்கு காற்றின் தரச்சுட்டன் 38 தொடக்கம் 72க்கு இடையில் இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாட்டின் பெரும்பாலான நகரங்களில் காற்றின் தரம் ஆரோக்கியமான நிலையில் இருக்கும் எனவும் எதிர்வு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குருநாகல், கண்டி, கேகாலை, காலி, ரத்னபுரி, எம்பிலிப்பிட்டி, புத்தளம், பதுளை, பொலனறுவை மற்றும் அனுராதபுரம் ஆகிய இடங்களில் காற்றின் தரம் மிதமான நிலையில் இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் அதிகமாக போக்குவரத்து நெரிசல் உள்ள வேளைகளில் குறிப்பாக காலை 7:30 முதல் 8:30 வரை மற்றும் பகல் வேளையில் 1 மணி முதல் 2 மணி வரை காற்றின் தரக் குறியீடு குறைவடைந்து காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் கட்டுப்பாட்டில் உள்ள எல்பிட்டிய பிரதேச சபையில் ஊழல் நடைபெறுவதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் கட்டுப்பாட்டில் உள்ள எல்பிட்டிய பிரதேச சபையில் ஊழல் நடைபெறுவதாக அதன் உறுப்பினர்கள் முறைப்பாடு செய்துள்ளனர். கடந்த முறை உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் ஒத்திவைக்கப்பட்ட போது எல்பிட்டிய பிரதேச சபை வேட்புமனு கோரலுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறித்த வழக்கின் தீர்ப்பு கடந்த வருடம் வழங்கப்பட்டு எல்பிட்டிய பிரதேச சபைக்கான தேர்தலும் நடைபெற்றது. அதன்போது எல்பிட்டிய பிரதேச சபையின் அதிகாரம் தேசிய மக்கள் சக்தியின் வசம் சென்றிருந்தது. இந்த நிலையில் கிளீன் ஸ்ரீலங்கா செயற்றிட்டத்திற்காக எல்பிட்டிய பிரதேச சபையின் வளங்களை அதன் தவிசாளரும் ஆளுங்கட்சியினரும் துஷ்பிரயோகம் செய்வதாக சபையின் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இது தொடர்பில் அவர்கள் லஞ்சம் மற்றும் ஊழல்களை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழுவில் இன்று முறைப்பாடு அளித்துள்ளனர்.
இந்த ஆண்டில் இலங்கை ரூபாய் 2.2% வீழ்ச்சியடைந்துள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த ஆண்டில் இலங்கை ரூபாய் 2.2% வீழ்ச்சியடைந்துள்ளது என ப்ளூம்பெர்க் சந்தை தரவுகள் தெரிவிக்கின்றன. சர்வதேச சந்தையில் எழுச்சி பெறும் 30 நாட்டு நாணயங்களில் 26வது இடத்தில் இலங்கை உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நாணயங்களில் 23 நாணயங்கள் இதுவரை வலுவடைந்துள்ளன. ரஷ்ய ரூபிள் முதலிடத்தை பிடித்துள்ளது. ஹங்கேரியன் ஃபோரின்ட் இரண்டாவது இடத்தில் உள்ளது. இலங்கை ரூபாவுடன் சேர்த்து மொத்தம் 7 நாணயங்கள் இந்த ஆண்டில் இதுவரை மதிப்பை இழந்துள்ளன. இறக்குமதி தேவைகள் அதிகரித்தல் மற்றும் இறக்குமதி கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டதன் விளைவினால் வர்த்தக சுழற்சி விரிவாகி இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 2025ஆம் ஆண்டில் அதிகரித்த இறக்குமதி தேவை காரணமாக வணிக பற்றாக்குறை விரிவடையும் என்றும் மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
இலங்கையில் அரச மற்றும் அரை அரச துறைகளில் பணியாற்றும் ஊழியர்களின் எண்ணிக்கை 11,50,000 தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் அரச மற்றும் அரை அரச துறைகளில் பணியாற்றும் மொத்த ஊழியர்களின் எண்ணிக்கை 11,50,000 தாண்டியுள்ளதாக தெரிய வருகின்றது. 2024ஆம் ஆண்டு சனத்தொகை மற்றும் புள்ளிவிவர திணைக்களத்தால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் ஆரம்ப அறிக்கையின்படி இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, அரச மற்றும் அரை அரசு துறைகளில் மொத்தம் 11,50,018 ஊழியர்கள் பணியாற்றுகின்றார்கள். இந்த ஊழியர்களில் 50.5% ஆண்கள் மற்றும் 49.5% பெண்கள் என அறிக்கையில் தெரிவிக்கப்படுகின்றது. 2016ஆம் ஆண்டிற்கு பின்னர் அனைத்து அரச மற்றும் அரை அரசு துறை நிறுவனங்களின் ஊழியர்களின் முழுமையான ஆய்வு கடந்த ஆண்டு நடத்தப்பட்டது. இதன்படி அரசு துறையில் 9,38,763 ஊழியர்களும் அரை அரசு துறையில் 2,17,255 ஊழியர்களும் பணியாற்றுவது கண்டறியப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டு ஆய்வின்படி அரச மற்றும் அரை அரச துறைகளில் மொத்தம் 11,19,475 ஊழியர்கள் இருந்தனர். 2024 ஆய்வில் இந்த எண்ணிக்கை 46,543 அதிகரித்துள்ளது. இந்த அறிக்கையின்படி அரசு துறையில் பணியாற்றும் ஊழியர்களில் பெரும்பாலானோர் மத்திய அரசின் கீழ் பணியாற்றுகின்றனர். இந்த ஆய்வில் சுமார் 32,500 அரச மற்றும் அரை அரச நிறுவனங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டதாக சனத்தொகை மற்றும் புள்ளிவிவர திணைக்களம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் அரை அரச நிறுவனங்களின் துணை நிறுவனங்களில் பணியாற்றும் ஊழியர்கள் இந்த ஆய்வில் உள்ளடக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை ஆகியவற்றை சேர்ந்த ஊழியர்களும் இந்த ஆய்வில் உள்ளடக்கப்படவில்லை என்பதுடன் அரை அரசு துறையிலுள்ள தோட்டத்துறை தொழிலாளர்களும் இந்த ஆய்வில் உள்ளடக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கந்தளாய் குளத்தின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதால் 10 வான்கதவுகளும் நேற்று இரவு திறக்கப்பட்டுள்ளன.
கந்தளாய் குளத்தின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதால் 10 வான்கதவுகளும் நேற்று இரவு திறக்கப்பட்டுள்ளன. அதன்படி 4 வான்கதவுகள் ஒரு அடிக்கும் 6 வான்கதவுகள் அரை அடிக்கும் திறக்கப்பட்டுள்ளன. கந்தளாய் குளத்தின் மொத்த நீரின் கொள்ளளவு 1,14,000 கன அடியாகும். நேற்று இரவு பெய்த கனமழை காரணமாக நீரின் கொள்ளளவு 1,14,000 கன அடியாக உயர்ந்துள்ளது. தற்போது வினாடிக்கு 1400 கன அடி அளவு நீர் வெளியேறி வருவதாகவும் கந்தளாய் நீர்ப்பாசன பொறியியலாளர் சிந்தக்க சூரவீர தெரிவித்துள்ளார்.
தென்னிலங்கையில் 2 பேருந்துகள் நேருக்கு நேர் மோதியதில் 30 பேர் படுகாயமடைந்துள்ளனர்.
தென்னிலங்கையில் 2 பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் 30 பேர் படுகாயமடைந்துள்ளனர். பெலியத்த நோக்கி சென்ற தனியார் பேருந்தும் பெலியத்தவிலிருந்து திக்வெல்ல நோக்கி சென்ற இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் 30 பேர் காயமடைந்த நிலையில் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காயமடைந்தவர்கள் தங்காலை மருத்துவமனையிலும் பெலியத்த ஹத்போதிய மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் பெலியத்த ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். கனடாவில் புதிய பிரதமரை தெரிவு செய்வதற்கான தேர்தலில் மார்க் கார்னியின் லிபரல் கட்சி வெற்றி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கனடாவில் புதிய பிரதமரை தெரிவு செய்வதற்கான தேர்தலில் மார்க் கார்னியின் லிபரல் கட்சி வெற்றி பெற்றுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. லிபரல் கட்சி மொத்தமாக 144 இடங்களை வென்றுள்ளதுடன் 21 இடங்களால் முன்னிலையில் உள்ளது. இதன் மூலம் தொடர்ந்து நான்காவது முறையாக லிபரல் கட்சி கனடாவில் ஆட்சியமைக்க உள்ளது. கனடாவின் முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கடந்த ஜனவரி மாதம் 6ஆம் நாள் பதவி விலகுவதாக தெரிவித்தார். உள்நாட்டு பிரச்சினை, அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பதவி ஏற்றதைத் தொடர்ந்து கனடா மீதான வரி உயர்வு ஆகியவற்றின் காரணமாக ட்ரூடோ பதவி விலகல் செய்தார். அதனைத் தொடர்ந்து லிபரல் கட்சிக்கு புதிய தலைவராக மார்க் கார்னி பொறுப்பேற்று பிரதமர் பதவியில் அமர்ந்தார். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்ட போது லிபரல் கட்சிக்கு 152 ஆசனங்களும் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு 120 ஆசனங்களும் இருந்தன. கனடாவில் தேர்தல் நடைபெற்று வருகின்றது. கனடாவில் வாக்களிக்க தகுதியுடைய 28 மில்லியன் பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்கள் உள்ளனர். அவர்கள் ரைடிங்ஸ் என்று அழைக்கப்படும் 343 தனிப்பட்ட தொகுதிகளில் நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பார்கள். இந்நிலையில் தற்போது லிபரல் கட்சி முன்னிலையில் உள்ளதாக கனேடிய ஊடகம் தெரிவித்துள்ளது. லிபரல் கட்சி தொடர்ந்து நான்காவது தடவை ஆட்சியை கைப்பற்றுகிறது. அவர்களின் அரசாங்கம் பெரும்பான்மை அரசாங்கமா சிறுபான்மை அரசாங்கமா என தெரிவிக்க முடியாது என்றும் அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
பாகிஸ்தானுக்கு இந்தியாவுடன் போர் மூலம் அபாயம் நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டதை அடுத்து இந்தியாவுடன் போர் மூளும் அபாயம் நிலவும் சூழலில் பாகிஸ்தானுக்கு இராணுவ தளபாடங்களை போர் விமானங்கள் வாயிலாக துருக்கி அனுப்பி வைத்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தானுக்கு ட்ரோன்கள் உள்ளிட்டவற்றை வழங்கி இராணுவ ரீதியாக சீனா உதவுகின்றது. பாகிஸ்தான், சீனா, துருக்கி ஆகிய மூன்று நாடுகளும் வலுவான பாதுகாப்பு உடன்படிக்கை செய்துள்ளன. அதன்படி துருக்கியும் பாகிஸ்தானுக்கு இராணுவ உதவியை வழங்கி வருகின்றது. பாகிஸ்தானின் கராச்சியில் உள்ள விமானப்படை தளத்திற்கு நேற்று முன்னாள் துருக்கி விமானப்படைக்கு சொந்தமான C-130 Hercules போர் விமானம் சென்றது. அதில் ஏராளமான போர்க்கருவிகள் எடுத்து செல்லப்பட்டன. இதுபோல இஸ்லாமாபாத் விமானப்படை தளத்திற்கும் 6 C-130 Hercules ரக போர் விமானங்களை துருக்கி நேற்று அனுப்பி வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. போர் விமானங்கள் வருகையை இரு நாடுகளும் உறுதி செய்த போதிலும் அவற்றில் எடுத்து செல்லப்பட்ட இராணுவ தளபாடங்கள் பற்றிய விவரங்கள் வெளியிடப்படவில்லை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.